இட்லி சாப்பிடையில் எது எதெல்லாம் கூட சேர்த்தி சாப்பிட்லாம்? கேள்வி கேட்ட எனதருமை சகோதரிகள், காலையில் இட்லி சாப்பிட்டா கார்போஹைட்ரேட் அதிகமாயிருதுங்கிறாங்கன்னா சுகர் வருதுங்கிற எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் எடுக்கிறது இல்லை, சப்பாத்தி அந்த மாதிரி போயிடுறாங்கன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய 13 வருட ஆராய்ச்சியில் முதல்ல நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு உங்கள் முன்னாடி வைக்கிறது. எங்கள் உடம்புக்கு இப்போ நான் சொல்லக்கூடியது பர்ஃபெக்டாக ஏற்றுக்குது. உங்களுக்கு ஏற்றுக்குச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டு போயிட்டே இருங்க. இப்போது ஹாய் சொல்லுங்கம்மா.
ஹாய்.
66 வயதில் பவுனம்மாவும் அப்படி தான் சாப்பிட்றாங்க, நானும் சாப்பிட்றேன். அவங்களுக்கும் சுகர் இல்லை, எனக்கும் சுகர் இல்லை. செய்முறை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இங்கே ஒரு டிப்ஸ் கொடுத்துட்றேன். இப்போ சேர்த்தி சாப்பிட வேண்டியது பாசி பருப்பு தால், துவரம் பருப்பில் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு பயன்படுத்தி நார்ச்சத்தோட the best rich protein எடுக்கிறோம், the best carbohydrate. நாங்கள் பயன்படுத்துகிற இட்லியில் கார்போஹைட்ரேட் மட்டும் இல்லை, புரோட்டீனும் இருக்குது. காரணம், இயற்கையாக புளிக்க வச்சு, இதோ இட்லி மாவு எப்படி வச்சுருக்கோன்னு பாருங்கள். தண்ணியில் வச்சு இந்த வண்டு கட்டி வச்சுருக்கோம். இதுக்குள்ளே மாவு புளிச்சிக்கிட்டு இருக்குது. அதில் பாருங்கள், பழைய சோறு அங்கே இருக்குது, புளியோதரை இங்கே இருக்குது. எப்பவுமே நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை, ப்ரோபயாட்டிக்கை, மைக்ரோ ஆர்கானிசத்தை உள்ளே விட்டுட்டோம்னால அது பாத்துக்கும் சரியான ஜீரணத்தையும் அதில் உள்ள சத்துக்களை உட்கிரகிக்க வைக்கிறக்கும். இதனாலையும் இதற்கேற்ற குரு வித்தையான ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்களை நானும் பவுனம்மாவும் செய்துக்கிறதுக்கு நாளையும் எங்களுக்கு சுகர் இல்லை. ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கரிசி, இட்லி குண்டரிசி, உளுந்து, வெந்தயம், இத்தனை மீதி எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு, அது துவரம்பருப்பு, சாரி இது துவரம்பருப்பு, அது பாசிப்பருப்பு, இத்தனை காய்கறி கூட இருக்குது. அற்புதமாக இருக்கும். காலை உணவாக இறக்கி பாருங்கள். The best nutrition food. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம ஆக்டிவாக இருக்கலாம். இனி மதியம் ஓரளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, இரவு ஓரளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, காலையில் இருக்கிறது இரவு வரை தாங்கும். அந்த அளவுக்கு நியூட்ரிஷன் ஃபுட்டு மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க.